அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அவங்க வாழ்க்கையில் குரு பகவானால் என்னென்ன மேன்மையெல்லாம் அடைய போகிறாங்க, தொழில் மற்றும் வியாபாரம், அது மட்டும் இல்லாமல் கல்வியெல்லாம் என்ன மாதிரி முறையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துக்கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அண்ணாமலையாரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த சிவபெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் நம்மளோட சேனலில் வரக்கூடிய ஜோதிடனுடைய நம்பர் பார்த்துட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேருக்கு நல்லது நடந்திருக்கு. ஸோ நிறைய பேர் அவங்களோட ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதில் ஒருத்தரோட ரிவ்யூ தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பவன் நம்பூதிரி அப்படின்னு யூடியூப்பில் பார்த்துட்டு தான் சார் கால் பண்ணேன். உங்களுக்கு ஒரு ஃபோன் காலில் என் வாழ்க்கையை மாற்றிட்டீங்க. இன்றைக்கி நான் இவ்வளோ பெரிய நிலைமைக்கு வந்திருக்கேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் சார். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது அப்படின்னு அவரோட மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு நன்மைகள் நடந்திருக்கு. உங்களுக்கும் அது வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய டீட்டெயில்ஸை சொல்லி உங்களுக்கான தகவலை தெரிஞ்சுக்கலாம். இவர் நிறைய ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கும் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர். ஸோ இந்த வாய்ப்பை நீங்களும் பயன்படுத்திக்கோங்க.
வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை எந்த சூழ்நிலையிலும் நிதானமாக செயல்பட்டு எண்ணியதை நிறைவேற்றிக் கொள்ளும் கும்பராசிக்காரர்களுக்கு இதுவரை சகோதரஸ்தானமான மூன்றாம் ராசியில் இருந்து வந்த குரு பகவான் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, அதாவது ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று முதல் சுகஸ்தானமான நான்காவது வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்காரு. மேலும் சுகஸ்தானத்தில் இருக்கின்ற குரு தன் நின்ற ராசியில் இருந்து ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியான அஷ்டமஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியான தொழில் ஸ்தானத்தையும், ஒன்பதாவது பார்வையாக மகர ராசியான போகஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குரு ஐந்தாவது பார்வையால் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால உங்களுக்கு எந்த ஒரு செயலையும் மேற்கொள்ளும் பொழுது சூழ்நிலை அறிந்து முடிவெடுப்பீங்க. எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகளின் மூலமாக மாற்றங்கள் உங்களுக்கு உண்டாக போகுது அப்படின்னே சொல்லலாம். மேலும் மறைமுகமான வருமானங்களால் கையிருப்புகள் அதிகரிக்கும். மற்றவர்கள் மீதான கோபங்களை குறைத்துக் கொள்வது உங்க மன நன்மதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு ஏழாம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் தந்தை வழியிலிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். மேலும் வியாபாரிகள் அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உண்டாகும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயங்கள்ல தெளிவுகள் ஏற்படும். எந்த ஒரு செயலையுமே நேர்மறை சிந்தனையோடு அணுகி வெற்றி அடைவீங்க.
மேலும் குரு ஒன்பதாவது பார்வையாக போகஸ்தானத்தை பார்ப்பதால் வாழ்க்கை துணைவரின் விருப்பங்களை நீங்கள் நினைவே நிறைவேற்றுவீங்க. மேலும் புதுவிதமான புதுவிதமான பயணங்களை மேற்கொண்டு மன மகிழ்ச்சி அடைவீர்கள். மற்றவர்கள் பற்றி தனிப்பட்ட விஷயங்களை அறிவதில் ஆர்வம் காட்டுவீங்க. மேலும் கடன் சார்ந்த நெருக்கடிகளை குறைத்துக் கொள்வீர்கள். அதே போல குரு நின்ற பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு சுகஸ்தானத்தில் நிற்பதால கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. வர்த்தகம் தொடர்பான செயல்களில் சிந்தித்து செயல்படுங்க. உடல் ஆரோக்கியத்துல ஏற்ற இறக்கமான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாகும். மேலும் நறுமண பொருட்களின் விஷயத்துல சற்று கவனம் வேண்டும். உறவுகளின் வழியில அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் கிடைக்கும். மேலும் உங்களுடைய குடும்பத்துல குரு இருப்பதால தொழில் சார்ந்த நிபுணர்களின் ஆலோசனைகளால் மாற்றம் பல ஏற்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் குரு ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை கிருத்திகை நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் மாற்றங்கள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, சுபகாரிய தொடர்புகள், விரயங்கள் அனைத்தும் உண்டாகும். எதிர்பார்த்த சில வரவுகளில் தாமதங்கள் ஏற்படும். உணவு விஷயங்கள்ல சற்று கவனத்தோடு இருப்ப இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் பயணங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே புரிதல்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல குரு பன்னிரெண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் ரொம்ப ரொம்ப தேவைங்க. உறவினர்கள் இடத்துல அனுசரித்து நடந்து கொள்வது அதை விட ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மனை மீதான கடன் சார்ந்த உதவிகள் இன்னும் சிலருக்கு சாதகமாக கிடைக்கும். உத்தியோக மாற்றங்கள் தொடர்பான விஷயங்களை சிந்தித்து முடிவெடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் குரு பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் ஐந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பத்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் சஞ்சரிப்பதால உடன் பிறந்தவர்களிடத்துல சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. அக்கம் பக்கம் இருப்பவர்களிடம் தனிப்பட்ட விஷயங்கள் பகிர்வதை தவிர்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் புதிய தொழில்நுட்ப கருவிகளை கையாளுவதில் கவனம் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல குரு பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வக்ர சஞ்சாரம் நடைபெறுவதால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, நெருக்கடியாக இருந்து வந்த சில பிரச்சனைகள் குறையும். கால்நடை வளர்ப்பினங்கள் மூலமாக ஆதாயம் கிடைக்கப்பெறும். வழக்கு தொடர்பான விஷயங்கள்ல எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லலாங்க. அதற்கு எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. வாகன பயணங்கள் மூலமாக புதிய அனுபவமும் ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில தான் உங்களுக்கு இந்த வக்ர சஞ்சாரம் நடைபெற போகுது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள், அது மட்டும் இல்லாமல் குரு பகவானால் இந்த வருடம் முழுக்கவே இவங்களுக்கு எப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க போகிறது என்பதை பற்றி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிகொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த அண்ணாமலையாரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் நினைத்த விஷயத்தை அவர் கண்டிப்பாக நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கு சூழ்நிலை ஏற்படும். வியாபார பணிகளில் மேன்மை உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பணியாற்றும் போது பேச்சுகளை குறைத்து கொள்வது நல்லது. நெருக்கமானவர்களிடத்தில் அதிக உரிமை எடுத்துக்கொள்வதை தவிர்ப்பது அதை விட ரொம்ப நல்லது. எதிர்பாராத சில பயணங்களால் புதிய அனுபவமும் அனுகூலமும் உண்டாகும். சொந்த ஊர் தொடர்பான பயணங்கள் ஒரு விதமான தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். மேலும் காப்பீடு விஷயங்களில் ஆதாயங்கள் ஏற்படும். மாணவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் பாடங்களில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். மேலும் பெற்றோரிடத்துல மனம் விட்டு பேசுவது மனதிற்கு அமைதியை கொடுக்கும். எதிர்பாராத சில பயணங்களால் ஒரு விதமான சோர்வு உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்கு. மேலும் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்ன மாதிரி பலன்கள்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பணிகளில் திருப்திகரமான சூழ்நிலைகள் அமையும். முயற்சிக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். உடல்நிலையில் ஒரு விதமான சோர்வுகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உயர் அதிகாரிகளின் மறைமுகம் ஆதரவுகள் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். எதிர்பாராத சில இடமாற்றங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். வியாபாரிகளுக்கு இந்த குரு பயிற்சியால் பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகளை நீங்கள் எடுப்பதற்கு சூழ்நிலை உண்டாகும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் வேலை ஆட்களின் மறைமுக ஆதரவுகளால் சில புரிதல்கள் ஏற்படும். அபிவிருத்தி தொடர்பான இலக்குகளும் பிறக்கும். கலைஞர்களாக இருப்பவர்களுக்கு இந்த குரு பயிற்சியால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் பிற மொழி சார்ந்த விஷயங்களில் திறமையை அனைத்தும் வெளிப்படுத்துவதற்கான சூழ்நிலை உங்களுக்கு உண்டாக வாய்ப்பிருக்கு. உணவு துறைகளில் தனித்தன்மையோடு செயல்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் வருமான வாய்ப்புகளில் இருந்து வந்த தாமதங்கள் அனைத்தும் விலகும். அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் முன்னேற்றகரமான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் உண்டாகும். வித்தியாசமான அணுகுமுறைகளின் மூலமாக ஆதரவுகளை மேம்படுத்திக் கொள்வீங்க. மேலும் தொண்டர்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதே போல் உங்களுக்கு இந்த குரு பயிற்சியால் என்னென்ன விஷயங்கள்லாம் நன்மைகள் நடக்கக்கூடிய விஷயமா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடைபெற்றிருக்கக்கூடிய குரு பயிற்சியால் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்த பணிகளை உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பால் செய்து முடிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். மேலும் நீங்கள் என்ன விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நடைபெற்றிருக்கக்கூடிய குரு பயிற்சியால் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலும் பயணங்கள் தொடர்பான விஷயங்களிலும் சற்று கவனத்தோடு நீங்கள் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் எந்த கடவுளை வணங்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வியாழக்கிழமை தோறும் மகான்களை வழிபாடு செய்து வர குடும்பத்தில் ஒற்றுமையும் சேமிப்பும் அதிகரிக்கும். ஸோ நீங்கள் கும்பராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் கும்பராசி நண்பர்கள் அனைவருக்குமே இந்த குரு பயிற்சியால் எப்படிப்பட்ட பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள், அது மட்டும் இல்லாமல் அவங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அடைய போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமைய பெற்றிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு திருவண்ணாமலையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய அண்ணாமலையாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக், அண்ணாமலையாருக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.